இன்றைய மன்னா. உடனடியாக இவரை அறிவித்தல். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 9:20. உடனே அவன் சினகாகுகளில் இயேசுவை இவரே தேவனுடைய குமாரன் என்று பறைசாற்றினான். வசனம் 21. அவன் சொல்வதைக் கேட்ட எல்லாரும் பிரமித்து எருசலேமில் இந்த நாமத்தை நோக்கிக் கூப்பிடுகிறவர்களை சூறையாடி இங்கும் அப்படிப்பட்டவர்களை கட்டுண்டவர்களாய் தலைமை ஆசாரியர்களுக்கு முன்பாக கொண்டு போகும்படி வந்தவன் இவனல்லவா என்றார்கள். வசனம் 22. ஆனால் சவுல் இன்னும் அதிகமாய் வல்லமை பெற்று இவரே கிறிஸ்துவானவர் என்று நிரூபித்து தமஸ்குவில் குடியிருக்கும் யூதர்களை திகைக்க வைத்தான். ஊழிய வார்த்தைகள். 9ஆம் அதிகாரத்தில் பவுலின் பிரசங்கத்தைப் பற்றிய ஒரு குறுகிய மற்றும் எளிமையான பதிவையும் லூக்கா நமக்கு தருகிறார். 20ஆம் வசனத்தின்படி சவுல் இயேசுவை இவரே தேவனுடைய குமாரன் என்று அறிவித்தார். பின்னர் 22ஆம் வசனத்தில் லூக்கா சவுல் அதிக அதிகாரம் பெற்றவராகி இவரே கிறிஸ்து என்று நிரூபித்து தமஸ்குவில் வசித்த யூதர்களை திகைக்க வைத்தார் என்று கூறுகிறார். இந்த வசனங்களில் லூக்கா இரண்டு முறை இவர் என்ற சொற்றொடரை பயன்படுத்துகிறார். வசனம் 20 இல் இவர் தேவனுடைய குமாரன் என்றும் வசனம் 22 இல் இவர் கிறிஸ்து என்றும் காண்கிறோம். இவர் என்ற சொற்றொடர் அர்த்தமுள்ளதாகவும் அதன் தாக்கங்களில் வளமாகவும் உள்ளது. அவனால் துன்புறுத்தப்பட்டவர் இவரே, யூத மதத்தில் உள்ள அதிகாரிகளால் எதிர்க்கப்பட்டவரும் ஆக்கினை தீர்க்கப்பட்டவரும் இவரே. மேலும் எவருக்குள் பலர் விசுவாசித்து பின்பற்றினார்களோ அவர் இவரே. சவுல் இவர் என்ற கூற்றை தனது முக்கியத்துவமாக பயன்படுத்தியதற்கான காரணம், அவனுடைய வார்த்தையை கேட்பவர்கள் இயேசுவைப் பற்றியும் சவுலுக்கும் விசுவாசிகளுக்கும் என்ன நடந்தது என்பது பற்றியும் அறிந்திருந்தனர். மக்கள் இதைப் பற்றி அறிந்திருந்திருந்ததால் சவுல் எளிமையாக இவரை பற்றி பேச முடிந்தது. சவுல் இந்த கூற்றை பயன்படுத்தியதன் மூலம் அவன் யாரைப் பற்றி பேசுகிறான் என்பது அவனது வார்த்தைகளை கேட்பவர்களுக்கு தெரியும் என்பதை குறிக்கிறது. எனவே சவுல் இயேசுவைப் பற்றி பேசத் தொடங்கியபோது அவன் இவரைப் பற்றி பேசினான். ஆமென்.